வணக்கம். startupnewstamil செய்திகள் வாசிப்பது உங்கள் மெஹா. இன்றைய தலைப்புச் செய்திகள். சென்னைக்கு தெற்கே சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் செங்கல்பட்டில் ஒரு புதிய உயிரி தொழில்நுட்ப தொழிற்பூங்கா. தமிழ்நாடு அரசின் மாபெரும் முயற்சிகளில் ஒன்றான தமிழ்நாடு உலகளாவிய ஸ்டார்ட்அப் மாநாடு 2025. மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு. தர்மேந்திர பிரதான் விக்ஷித் பாரத் பில்டதான் 2025 என்ற முன்னோடி இயக்கத்தை தொடங்கி வைத்தார். SPACE FIELDS நிறுவனம் தனது Pre-Series A முதலீட்டுச் சுற்றில் $5 மில்லியன் நிதியை திரட்டியுள்ளது. startuptn வழங்கும் தமிழ்நாடு உலகளாவிய ஸ்டார்ட் அப் மாநாடு 2025. ஸ்டார்ட் அப்கள், முதலீட்டாளர்கள், இன்குபேட்டர்கள், நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளுக்கு தமிழ்நாடு அரசின் மாபெரும் முயற்சிகளில் ஒன்றான தமிழ்நாடு உலகளாவிய ஸ்டார்ட் அப் மாநாடு 2025 தவற விடாதீர்கள். இது புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவை கொண்டாடும் ஓர் பிரம்மாண்டமான தளமாகும். இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதன் மூலம் நீங்கள் மதிப்புமிக்க அறிவை பெறுவதோடு உலகளாவிய தலைவர்களுடன் கலந்துரையாடவும், 900த்திற்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் அரங்குகளை ஆராயவும், பிற ஸ்டார்ட் அப்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழலை மேம்படுத்துபவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவை கொண்டாடும் இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக இருங்கள். தமிழ்நாடு அரசு சென்னைக்கு தெற்கே சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செங்கல்பட்டில் ஒரு புதிய உயிரி தொழில்நுட்ப தொழிற்பூங்காவை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் திட்டத்தின் மாஸ்டர் பிளான் மற்றும் விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான ஆலோசகரை நியமிக்க திட்ட அறிக்கைக்கான டெண்டரை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு மருந்து, உயிரி தொழில்நுட்பம் மற்றும் சுகாதார நிறுவனங்களின் துடிப்பான தளமாக உள்ளது. வலுவான கல்வி நிறுவனங்கள் மற்றும் திறமையான பணியாளர்கள் இதை மேலும் ஆதரிக்கின்றனர். இந்த தொலைநோக்கு பார்வையின்படி டட்கோ நிறுவனம் இந்த பூங்காவை மேம்பட்ட உற்பத்தி, ஒப்பந்த மேம்பாடு மற்றும் உற்பத்தி வசதிகள், ஆராய்ச்சி ஒத்துழைப்பு மற்றும் துறை சார்ந்த தொழிற்சாலைகளுக்கான ஒருங்கிணைந்த மையமாக உருவாக்க முன்மொழிந்துள்ளது. பார்மா, பயோடெக், தடுப்பூசிகள், உயிரியல் மருந்துகள், பயோசிமிலர்கள், தொழில்துறை பயோடெக், விவசாய பயோடெக், கடல்சார் பயோடெக் மற்றும் தொடர்புடைய உயிரி அறிவியல் துறைகள் இதில் அடங்கும் என்று டெண்டர் கூறுகிறது.
இந்த பூங்கா நல்ல உற்பத்தி நடைமுறைக்கு இணக்கமான தொழில்துறை மனைகள், மாடுலர் உற்பத்தி அலகுகள், பைலட் ஸ்கேல் வசதிகள், பயோ இன்குபேஷன் மற்றும் சோதனை மையங்கள், பொதுவான பயன்பாடுகள் மற்றும் உயிரி தொழில்நுட்பத் துறைக்கான உள்கட்டமைப்பு ஆகியவற்றை வழங்கும். இதன் மூலம் உயிரி தொழில்நுட்ப உற்பத்தி நிறுவனங்கள், துணைத் தொழில்கள், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப்கள் ஆகியவற்றை ஈர்க்க முடியும் என்று டெண்டர் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு. தர்மேந்திர பிரதான் பள்ளி மாணவர்களிடையே புத்தாக்கத்தை வளர்க்கும் வகையில் நாடு தழுவிய அளவிலான விக்ஷித் பாரத் பில்டத்தான் 2025 என்ற முன்னோடி இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது விக்ஷித் பாரத் பில்டத்தானின் ஜிங்கிள் மற்றும் சின்னத்தையும் அவர் அறிமுகப்படுத்தினார். பள்ளிக்கல்வி மற்றும் எழுத்தறிவுத்துறை, கல்வி அமைச்சகம், அடல் புத்தாக்க இயக்கம், நிதி ஆயோக் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் ஆகியவை இணைந்து இந்த மிகப்பெரிய பள்ளி ஹேக்கத்தானை நடத்துகின்றன. இதுகுறித்து பேசிய அமைச்சர், மாணவர்களை vocal for local, Atmanirbhar Bharat, Swadeshi மற்றும் சம்ரிதி ஆகிய நான்கு கருப்பொருள்களின் கீழ் யோசனைகளையும் தயாரிப்புகளையும் உருவாக்க ஊக்குவிப்பதன் மூலம் அடிமட்ட அளவில் புத்தாக்க கலாச்சாரத்தை இந்த பில்டத்தான் மேலும் வலுப்படுத்தும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வு ஜனவரி 2026இல் முடிவடையும். அப்போது 1000த்திற்கும் மேற்பட்ட வெற்றியாளர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டு விருதுகள் வழங்கப்படும். SPACE FIELDS நிறுவனம் தனது ப்ரீ சீரிஸ் ஏ முதலீட்டுச் சுற்றில் $5 மில்லியன் நிதியை திரட்டியுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த முதலீட்டை குளோபாஸ் டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் வழிநடத்த ராக்ஸ்டட் கேபிட்டல் மற்றும் வெஞ்சர் கேட்டலிஸ்ட்ஸ் நிறுவனங்கள் இணைந்து வழிநடத்தின. இந்த முதலீட்டுச் சுற்றில் சிரோதாவின் Rain Matter, VC Grid, Birla Angel Investor Network, Fard Capital, SIDBI, O2 Angels Network, MeitY Startup Hub மற்றும் பலரும் பங்கேற்றனர். முன்னதாக 2024ஆம் ஆண்டில் ஜாம்வாண்ட் வெஞ்சர்ஸ், HVB 88 Angels மற்றும் பிற நிறுவனங்களிடமிருந்து சுமார் 1.3 மில்லியன் நிதியை திரட்டியிருந்தது.
பிரதமர் நரேந்திர மோடி தனது சமீபத்திய சுதந்திர தின உரையில், இளைஞர்கள் உள்நாட்டில் ஆழமான தொழில்நுட்ப திறன்களை உருவாக்கி இந்தியாவின் தொழில்நுட்ப இறையாண்மையை வலுப்படுத்த வேண்டும் என்று விடுத்த அழைப்புக்கு எங்கள் நிறுவனம் வலுவாக ஒத்துழைக்கிறது. நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி அபூர்வா மாசுக் இது குறித்து பேசுகையில், எங்கள் உந்துவிசை புத்தாக்கத்திற்கு குளோபாஸ் டெக்னாலஜிஸின் கணினி பொறியியல் மற்றும் உற்பத்தி அளவிலான விநியோகச் சங்கிலி பலமாக துணை புரிகிறது. முக்கியமான உந்துவிசை தொழில்நுட்பங்களில் இறையாண்மை திறன்களை மேம்படுத்துவதற்கான எங்கள் நீண்டகால இலக்கை உணர்ந்து எங்கள் தனித்துவமான முதலீட்டாளர் குழுவின் நம்பிக்கையை பெற்றதற்கு நாங்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று தெரிவித்தார். கூகுள் நிறுவனம் தனது Google Startups Growth Academy AI and GovTech திட்டத்தின் முதல் குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 25 ஸ்டார்ட்அப்களின் பெயரை அறிவித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள பொதுச் சேவைகளை மேம்படுத்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் இந்த ஸ்டார்ட்அப்கள் இந்த பிரத்யேக வளர்ச்சி திட்டத்தில் பங்கேற்க உள்ளன. இந்த குழுவில் ஐரோப்பா, மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த நிறுவனர்கள் இடம்பெற்றுள்ளனர். கூகுள் நிறுவனம் புதன்கிழமை தனது Google AI plus plan Pakistan உட்பட மேலும் 40 நாடுகளுக்கு விரிவுபடுத்தப்படுவதாக அறிவித்தது. இந்த திட்டம் இந்த மாத தொடக்கத்தில் இந்தோனேசியாவில் தொடங்கப்பட்டு நேர்மறையான வரவேற்பை பெற்றது. கூகுளின் கூற்றுப்படி, இந்த புதிய திட்டம் மக்கள் தங்கள் உற்பத்தி திறன் மற்றும் படைப்பாற்றலை மேம்படுத்த சக்தி வாய்ந்த AI கருவிகளுக்கான அதிக பயனை எளிதில் அணுகக்கூடிய விலையில் வழங்குகிறது. கூகுள் பாகிஸ்தானின் இயக்குனர் ஃபார்ஹான் குரேஷி கூறுகையில், பாகிஸ்தானின் டிஜிட்டல் நிலப்பரப்பு துடிப்பானது மற்றும் வளர்ந்து வருகிறது. AI கருவிகளை பயன்படுத்த பாகிஸ்தானியர்கள் காட்டிய படைப்பாற்றலால் நாங்கள் ஈர்க்கப்பட்டுள்ளோம் என்று தெரிவித்தார். கூகுளின் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை பேசுகையில், எல்லா இடங்களிலும் அனைவருக்கும் AI இனை உண்மையிலேயே பயனுள்ளதாக மாற்றுவதே எங்கள் குறிக்கோள். இந்த நன்மைகளை மேலும் 5 பேருடன் பகிர்ந்து கொள்ளலாம். எனவே இது குடும்பங்களுக்கு மிகவும் ஏற்றது. முடிந்தவரை அதிகமானோர் AI இன் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஜெமா போன்ற திறந்த மூல மாதிரிகளை வழங்குதல், இணைப்புக்காக கடலுக்கு அடியில் கேபிள்களில் முதலீடு செய்தல், மக்களுக்கு டிஜிட்டல் திறன்களை வழங்குதல் மற்றும் பலவற்றோடு இந்த திட்டமும் ஒரு வழியாகும் என்று கூறினார். உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை ஸ்டார்ட் அப் பற்றிய அனைத்து செய்திகளுக்கும் இணைந்திருங்கள் startupnewstamilஉடன். நன்றி, வணக்கம்.